ஆனால் இப்போ வந்து அங்கே அதாவது கருப்பு புள்ளி புள்ளியாக மாடுகளை காமிச்சிங்க.
ம்.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன மாதிரி?
இதானே எங்கள் வந்து 3 பரம்பரை எங்கள் புலிக்கொளுத்து மாடுன்றது.
புலிக்குளத்து
ஆமாம், அது அத்தனை எங்களுக்கு வேறு இருந்தது. இந்த நேரம் தான் எங்களுக்கு மாடு இருந்தது. 3 பாடம் இருந்தால் கரிசல் மாடு தான் எங்கள் ஏரியா புலிக்கொளுத்து மாடு.
புலிக்குளத்து மாடு.
ஆமாண்ணே, புலிக்கொளுத்து மாடுனா நம்ம கிட மாடு தான், நாட்டு மாடு தான்.
ம்
அந்த காலத்துல எங்கள் ஏரியா வந்து புலிக்கொளுத்து மாடுனா தான் தெரியும்.
ம்
அந்த மர மாடு கூட தேனி கம்பம் அந்த பக்கம் தான் மர மாடுன்னுவாங்க.
ம்.
இது வந்து எங்கள் கிடமாடு கரிசல் நிறம்.
ஓ, இது பார்க்குறதுக்கு ஆனால் இந்த மாதிரி மாடுகளை நான் நிறைய பார்த்துருக்கேன்.
இந்த காலம். ஆமாண்ணே,
இந்த மரமாடு அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கு
மரமாடு வந்து 2 3 4 5 பேர்ல இப்போ சில பேர் இந்த மாதிரி மரக்கண்டு விட்டு இறங்கியிருக்கான். தேனி கம்பத்து மாடு இந்த மரம்னா கொஞ்சம் விருப்பம் பட்டு கண்டு நல்லா இருக்குன்னு வாங்குறாங்கண்ணே.
ஆ
இது கரிசல் வந்து எங்களுக்கு புலிக்கொளுத்து மாடு அந்த காலத்துலேருந்து இருக்குண்ணே. ஆனால் எங்கள் மாடு அழியக்கூடாதுன்னு கரிசக்காலையும் வச்சுருப்போம்ண்ணே.
ஆ
ஏன்னா எங்களை பரம்பரை தானே.
உங்கள் பரம்பரை கடைசி வரைக்கும்
கடைசி வரையும் எங்களுக்கு பரம்பரை இந்த கரிசல் மாடு தானே. எங்கள் ஏரியா மதுரை புலிக்கொளுத்து மாடுன்னு இதானே.
புலிக்குளத்து மாடு. புலிக்குளத்து மாடுனா ஃபேமஸ்ஸு.
ஆமாண்ணே, புலிக்கொளுத்து மாடு ஃபேமஸ்.
ஆ ஓகே. இப்போ இந்த மாடுகளெல்லாம் வந்து மணி கட்டி விட்டுறீங்களா, கலகலான்னு சவுண்டு கேட்குது. அந்த இதெல்லாம் எதுக்காண்டி அப்படி நீங்கள் கட்டிடுறீங்க?
இந்த மணி வந்து எப்படின்னா ஒரு வந்து சாமி மாரி தானே மணி இதுவும் போடுவாங்க கிடமாட்டுக்கு. அந்த பரம்பரை மணி ஓட்டுறது எனக்கு வேறு தெரிஞ்சதுலேருந்து நான் அந்த ஒரு நான் இப்போ குறைஞ்சி 15 வருஷம் மாடு மேய்க்கிறேனே, எனக்கு தெரிஞ்ச வருது.
ம்.
அதுவும் போக அந்த பூச்சி வெட்ட பாம்பு இருக்கலானே, அதுக்காக மெயினாக மணி அதிகமாக போடுவோம்னே.
ஆ. ஓ,
ஏன்னா அந்த மணி ஓசையை கண்டோன்னா பாம்பு பூரா ஓடிடும்னே.
ஓடிடும்.
பாம்பு புதறுக்கிட்டு அந்த மாடு போய் இந்த மேய்தில் இல்லைனே, அதனால அந்த பாம்பு கிடந்தால் மாடை கடிச்சு போட்டு இந்த அதனால மணி ஓசை போடுறது. சவுண்டை கேட்டால் பூச்சி வெட்ட பாம்புகளாம் ஓடிடும்.
ம்.
மாடு வந்து மணி சவுண்டு சவுண்டு என்னமோ ஒரு சவுண்டுன்னு வச்சு அது பூரா ஓடி விளைக்கிறோம்.
பயந்து விளையிறோம். அதனால மாடும் கொஞ்சம் பாதுகாப்பாக இது.
விளைக்கிறோம். ஆமாண்ணே, பாதுகாப்பாக இருக்கும்ண்ணே.
ஆ.
அவ்வளோ பாம்பு கடி சேதம் வராதுண்ணே மாட்டுக்கு.
அந்த மாதிரியெல்லாம் பாம்பு இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணியிருக்கா மாடுகளா உங்களுக்கு?
பண்ணியிருக்கேன். ஒரு அதாவது சில நேரத்துலலாம் எப்போ ஏதாச்சும் ஒரு பாம்பு இந்த இப்படி அடை அடக்கிற பாம்பு குத்துனா தானே.
ஆ.
மற்ற அந்த சாரப்பாம்பு இந்த பாம்புலாம் மாட்டை கண்டோன்னு அந்த மணி ஓசை கண்டோன்னு விலையை ஓடி வரும்ண்ணே.
விலையோடு.
அதேமாரி பாம்பு சாரப்பாம்பு வந்து ஊட வந்த கடிக்காது.
ஆ
அது ஊட வந்தால் தான் மாடு விஷக்கடி வவுறு ஊதி ஃபுல்லாக ஊதிடும்.
ஆ
ஊதுனா நம்ம சில பேர் பார்த்துட்டோம்னா அதை காதை அறுத்து விட்டோம்னா அந்த நத்தை இறங்கிச்சுன்னா விஷம் இறங்கிடும்.
ஆ.
காதை அறுக்காமல் விட்டோம்னா மாடு அடியாயிரும்ண்ணே.
ஓ, இப்போ நிறைய மாடு மேலே மார்க் அப்படியே கிழிச்ச மாதிரி ஏதோ மார்க் பண்ணி வச்சுருக்கீங்களே.
அது வந்து நாங்கள் அந்த மர மாடு இருக்கலானே, இந்த மரைக்கா நாங்கள் கம்பி இது சூடு ஓடுறதுண்ணே, தாம சூடு மரையிலுக்கு மட்டும் ஓடுவோம்.
ஆ. கா
இந்த கரிசலுக்கு போட்டால் அது தெரியாது, அசிங்கமாக இருக்கும்.
சரி. ஆ
இப்போ இந்த மரையிலுக்கு பூரா போட்டு போகும்பாரு. தேனி மலை மாடுக்காரங்க இப்படி தானே போடுவாங்க. அது கம்பியை காய வச்சு சுடணும்.
ஆ. கம்பியை காய வச்சு சுடு.
சூடு ராம சூடாக போடுவோம்ண்ணே.
ஓகே, ராமர் சூடு மாதிரி, நாமம் போட்ட மாதிரி.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. இது இந்த சூடு ஓட்டால் கொம்பு நேரம் வரும்.
ஆ.
அதேமாரி நோய் கொஞ்சம் வராதுண்ணே.
நோய் வராமல் இருக்கும்.
ஆமாண்ணே.
அதனாலேயே அது மேலே அந்த இது இது பண்ணி வச்சுக்கிறீங்க.
அந்த சூடு ஓட்டணும். இந்த கரிசலுக்கு போட்டால் நல்லா இருக்காதுண்ணே.
ம் ம்.
அதை நான் பார்த்தேன், என்னடா இது எல்லா மாடு மேலேயும் ஏதோ வி ஷேப்பில் ஏதோ போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தேன்.
ம்
அதை இந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் மாடோட
ஆமாம், இதுக்கு நல்லா இது. இப்போ இந்த கரிசலுக்கு போட்டால் வந்து அது அழுத்தம் பவர் தெரியாது, சூடு தெரியாது.
ஆ ஆ தெரியுது.
இந்த மரையலுக்கு பாருங்களேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கரிசலுக்கு போட்டால் தெரியாது.
ஆ தெரியுது, தெரியாது.
அதனால கரிசலுக்கு போட மாட்டோம், மரையலுக்கு மட்டும் போடுவோம். தேனி மலை மாட்டுக்கு பூரா இப்படி தானே போடுவாங்க.
ம் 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 ம்.